தமிழகத்தின் தலை சிறந்த கல்லூரிகள் பலவற்றை தன்னகத்தே கொண்டிருக்கிற திருச்சி பேரூரில் புகழ்பெற்ற கல்லூரி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ். அந்த கல்லூரியிலே முதல் லே வைஸ் பிரின்சிபல், அதாவது ஃபாதர் இல்லாத ஒருவர் வைஸ் பிரின்சிபல் ஆனார் என்று சொன்னால் அது பேராசிரியர் சாமிமுத்தையா அவர்கள். அவருடைய மகன் இளங்கோ, அவருடைய சாதனை, அவர் first public relations officer of the college. அவரை அவருடைய இல்லத்தில் அண்மையான வெளிநாட்டு பயணத்தை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கிறோம். வணக்கம் இளங்கோ.
வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சுருக்கமா ஒரு எங்களுக்கு அறிமுகம் செய்ய முடியுமா?
என்னுடைய தந்தையார் ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழ்துறை தலைவராகவும் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியில் முதல் துணை முதல்வராக இல்லறத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பன்முக திறமையாளர். ஏறத்தாழ ஒரு எழுபது புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் பாராட்டப்பட்டவர். முத்தமிழ் மாமணி என்று குன்றக்குடி அடிகளார் அவருக்கு பட்டம் கொடுத்தார். அப்படிப்பட்ட அந்த ஒரு பேராசிரியரின் மகனாக நான் இருப்பதற்கு இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். என்னுடைய தாயார் கிளாரா மேரி அம்மையார் அவர்கள் எங்களை ஆறு பேர், நான் தான் மூத்தவன், மிகவும் கண்டிப்பாகவும் அதே சமயத்தில் கனிவாகவும் அன்பாகவும் எங்களை வளர்த்திருக்கிறார்கள். அதனால்தான் எங்களுடைய குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு எங்களுடைய பெற்றோர் தான் காரணம்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா வாழ்க்கையில அதை பின்பற்றக்கூடிய ஒருவரா நான் உங்களை தான் பாக்குறேன். இப்படி அம்மா அப்பா மேல நீங்க அவ்வளவு மரியாதையும் அன்பும் வச்சிருக்கிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா?
என்னுடைய வெள்ளோ ஏ வெள்ளோடு என்பதுதான் எங்களுடைய கிராமம். அந்த கிராமத்தில் தான் என்னுடைய தாயும் தந்தையும் முன்னோர்கள் பிறந்த கிராமம். என்னுடைய தந்தை திண்டுக்கல் மாவட்டம் இப்பொழுது, அப்பொழுது மதுரை மாவட்டத்தில் அந்த பகுதியில் முதலில் எம்ஏ படித்தவர்.
ஓ,
எம்ஏ படிக்கும்போது சி இலக்குவனார் பேராசிரியர் அவர்கள் அவருக்கு பேராசிரியராக இருந்திருக்கிறார். தி இந்து கல்லூரி நாகர்கோயிலில் பயின்றார். முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று first rank, he got the first rank. அந்த முறையில் அவருக்கு இங்கு ஃபாதர் எராட் அவர்கள் பணியிடம் இங்கு கொடுத்தார்கள். அந்த முறையில் தான் திருச்சிக்கு நாங்கள் இங்கு வர வேண்டிய சூழ்நிலை.
அப்படி பார்க்கும்போது என்னுடைய தாய் தகப்பனுடைய அந்த கடுமையான உழைப்பு, விவசாய குடும்பம், கடுமையான உழைப்பில் அவர்கள் முன்னேறியவர்கள். ஆக அவர்களிடம் நான் கற்றுக்கொண்டது உழைப்பு, நேர்மை, உண்மை, அன்பு, பாசம், அனைவருக்கும் நம்மால் முடிந்த உதவியை செய்யக்கூடிய அந்த தயாள குணம், இவையெல்லாம் என்னுடைய பெற்றோர்களிடம் இருந்துதான் எனக்கு வந்தது.
ஐயாவை நான் நேர பார்த்திருக்கிறேன். அவர் உங்க மேல ஒரு அன்பு கலந்த மரியாதை வைத்திருந்தார். நீங்கள் மரியாதை கலந்த அன்பு அவர் மேல வைத்திருந்தீர்கள்.
நன்றி.
ஒரு நல்ல குடும்பம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி ஒரு நல்ல மகன் பார்க்கறது இன்றைக்கு ரொம்ப அரிதான ஒரு விஷயம். உங்க கல்லூரி வாழ்க்கை, அதற்கு பிறகு பணி, இப்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இஆர் ஸ்கூல் என்று தெப்பக்குளம் அருகில் அப்பொழுது இருந்தது. அதில் பயின்ற போது அதில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள்லாம் நான் மறக்க முடியாது. அதுபோல அதற்கு பிறகு இங்கே தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியில் உயர்நிலைப் பள்ளி எஸ்எஸ்எல்சி என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு படித்தேன். பிறகு எம்பிபிஎஸ் போக வேண்டும் என்று எனக்கு ஆசை. அப்பாவும் அது நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லும்போது நான்கு மார்க்கில் கட் ஆஃப்ல அப்ப நேர்முக தேர்வில் எனக்கு கிடைக்கவில்லை.
Oh
அதற்காக மனம் தளராமல் மீண்டும் நீ பிஎஸ்சி பாட்டனி படிச்சு போலாமேப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரே உறுதியாக முடிவெடுத்தேன், நமக்கு அறிவியல் ஒத்து வராது, ஆங்கில இலக்கியத்தை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லும்போது, நீ படித்தது தமிழ் மீடியம், எப்படி ஆங்கிலத்தை தேர்ச்சி பெற முடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். நிச்சயமாக நான் தேர்ச்சி பெற முடியும். என்னுடைய தந்தையார் தமிழில் எவ்வாறு கோலோச்சி நிற்கிறார்களோ அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் என்னால் நிச்சயமாக ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற முடியும் என்று சொல்லி பிஏ எம்ஏ எம்ஏல I got the first rank.
oh very good, very good.
அந்த முறையில் ஃபாதர் சி கே சுவாமி அவர்கள் உடனே எனக்கு பணியிடம் கொடுத்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஓய்வு பெற்றேன். பல பணிகளில் நிலைகளில் அவர்களோடு இயேசு சபையோடு இணைந்து செயல்பட்டதுதான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக, வரமாக நான் நினைக்கிறேன்.
சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் உங்களை எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமா?
சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ்ன்னு சொல்லும் போதே அந்த ஃபவுண்டர் இஞ்ஞாசியார் அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் அடிக்கடி என்னை உந்தி தள்ளக்கூடிய ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய தாரக மந்திரமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். டுவர்ட்ஸ் மேஜஸ், மேலும் மேலும் மேன்மையை நோக்கி, டுவர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் என்றும் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இது போதும் என்று எதையும் விட்டுவிடாமல் விடாமுயற்சியோடு மேலும் மேலும் நாம் முயற்சி செல்ல செய்யும் போது வெற்றி நம் கையில் என்பதை இஞ்ஞாசியார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அந்த முறையில் நம்முடைய இயேசு சபை துறவியர் மிக அற்புதமாக இந்த கல்லூரியை நடத்தி வருகிறார்கள். நூத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த காலத்தில் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரி தூய வளனார் பல்கலைக்கழகமாக மாறுகிறது என்று கேள்விப்படும் போது மக்கள் தொடர்பு அதிகாரி என்ற முறையில் முதலில் என்னை அவர்கள் நியமித்தார்கள். நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கல்லூரி என்னுடைய ஆளுமையில் நூறு சதவீதம் என்னை உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும்.
இப்ப ஆசிரியர் பணியில இருந்து நீங்க அரசியலை நோக்கி வந்தது மாதிரி தெரிகிறது. அது என்ன காரணம், என்ன பேக்ரவுண்ட்?
என்னுடைய தந்தையார் அவர் பணி காலத்திலேயே அவருடைய நண்பர், நெருங்கிய நண்பர் வழக்கறிஞர் ராயன் என்பவர், அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணி என்ற கட்சி. அந்த கட்சியின் மூலமாக விளவங்கோடு தொகுதியில் ஒரு கிறிஸ்தவ வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கலைஞரிடம் கேட்டபோது இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞரும் சேர்ந்து அந்த அந்த தொகுதியை ஒதுக்கினார்கள். அந்த முறையில் அவர்களோடு நான் இணைந்து பணியாற்றும் போது அரசியல் என்பதும் நமக்கு தேவை என்பதை உணர்ந்தேன். ஏனென்றால் நல்ல காரியங்கள் செய்யும் போது காமராஜர் போல, ஒரு காந்தி என்று எடுத்துக்கொள்ளும் போது கூட அவர் அரசியலில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்காது.
இதையெல்லாம் செஞ்சிருக்க முடியாது.
ஆகவேதான் இந்த முறையில் அரசியல் ஈடுபாடு என்னுடைய தந்தையாரிடம் இருந்துதான் எனக்கு வந்தது. அவர் திருச்சி தொகுதியில் ஒன்றாம் தொகுதியில் வேட்பாளராகவும் நின்றது அனைவரும் அறிந்ததே. அந்த முறையில் இப்பொழுது ஓய்வுக்கு பிறகு நான் தேசிய கட்சியாகிய காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கலைப்பிரிவின் மாநில துணைத் தலைவராக பணியாற்றுகிறேன்.
மகிழ்ச்சி. இப்ப அண்மையில பல வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறீங்க. ஏன்னா வெளிநாடுங்கிறப்ப நிச்சயமா விதவிதமான அனுபவங்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த வெளிநாட்டு பயணத்துல உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்?
ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பே என்னுடைய இரண்டாவது மகள் மோனிகா இளவரசி, ஆண்டன் மாப்பிள்ளைய பேரு, ரெண்டு எனக்கு பேத்திகள். இந்த இரண்டாவது பேத்தி பிற பிறக்கும் போதும் நாங்கள் சென்றோம். மூன்று முறை நாங்கள் ஆஸ்திரேலியா சென்றிருக்கிறோம். என்னுடைய மூத்த மகள் பெயர் மரியப்பிரியா, மாப்பிள்ளை பேரு ராஜேஷ், ஆரோக்கிய ராஜேஷ். அடுத்து அவருக்கு ஒரு மகன். ஆக அந்த முறையில் இவர்களையெல்லாம் பார்க்க செல்லும் போது அந்த சிட்னி பக்கத்தில் உள்ள ஸ்கோஃபீல்ட்ஸ் என்ற அந்த கிராம, அது அது ஒரு கிராமமாக இருந்தது. இப்பொழுது சிட்டி பக்கத்தில் வந்துச்சு. அதுலதான் அவங்களுடைய இல்லம் இருக்கிறது. அங்கு போகும்போது ஆஸ்திரேலியாவில் நான் பார்த்தது அங்க உள்ள கட்டுப்பாடு.
ஆ
முக்கியமாக போக்குவரத்து அவ்வளவு அருமையாக அங்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் எங்கு பார்த்தாலும் மிக கண்ணியமாக ஒரு கியூல நின்று தான் எதையுமே வாங்குவாங்க. அந்த முறையில் அவர்களை பார்க்க முடியுது. கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு. அடுத்து த கிளென்லினஸ், சுகாதாரம். அங்கு வேலை வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்கிறது. ஏனென்றால் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் எந்த துறையில் இந்த வருடம் வரும் என்பதை அரசு முடிவெடுத்து கணக்கெடுத்து அவ்வளவு சீட்டுகள் தான் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு அவர்கள் அனுமதி வழங்குகிறார்கள்.
ஓ, படிக்கும் பொழுதே வேலை உறுதிங்கிறது மாதிரி
படிக்கும் போது ஆமா, ஒரு ஐம்பது என்ஜினியர் தான் தேவைன்னா ஐம்பது இடம் தான். இவங்க பாட்டுக்கு நூறு இடம் ஃபில்லப் பண்ண முடியாது. அப்ப எல்லோருக்கும் வேலை.
வேலை கிடைச்சது.
இதை நம்முடைய நாட்டில் செய்ய முடியும் என்றாலும் மக்கள் தொகை நமக்கு ஒரு பெரிய இடையூறாக உள்ளது.
பின்பற்றலாம். அதிகம்.
ஆகவே அதையும் பார்த்தேன். அதுபோலவே அங்கு உடல் கட்டுப்பாடு, அதாவது எப்படின்னா அந்த உணவு கட்டுப்பாட்டோடு உடல் பயிற்சி, வாக்கிங்ல எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க.
ஆ, இந்த ஹெல்த் கான்சியஸ்னஸ்.
நீங்க பாத்தீங்கன்னா ஆமா ஆமா ஹெல்த் கான்சியஸ்னஸ் அதிகம் ஆஸ்திரேலியால பார்த்தேன். அண்மையில் ஹோலி ட்ரிப் என்று ஐந்து நாடுகளுக்கு நாங்கள் சென்றோம். மாதா டிவி அருள் தந்தை டேவிட் அவர் தலைமையில் தொண்ணூறு பேர் நாங்கள் சென்றோம். நம்முடைய கல்லூரியில் கூட அலெக்ஸ் ரமணி அவர்கள் தன்னுடைய மனைவியோடு குடும்பத்தோடு வந்திருந்தார்.
ஓ ஓ
நாங்கள் எல்லாம் அங்கு சென்றபோது பிரான்ஸ், இட்டலி, போர்ச்சுகல், பிறகு ரோம், வெனிஸ் பக்கத்தில் இருக்குது, இட்டலி பக்கத்தில் இருக்குது, ரோம், அப்புறம் அங்கே உள்ள வத்திக்கன்.
வெட்டிகன்.
வத்திக்கன்கிறது ஒரு சின்ன நாடு, அது போப் தான் தலைவர். இவையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எப்படி இறைவன் எங்களுக்கு தந்தார் என்று இன்றும் மெய்சிலிர்க்க வைக்கிறது.
இந்த பயணத்துல ஏதாவது ஒரு மறக்க முடியாத அனுபவம்?
இந்த பயணத்துல மிக அருமையான அனுபவங்கள்லாம் இருந்தாலும் இந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா அது மிகப்பெரிய பேராலயம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் சொல்லலாம் சுற்றளவு.
ஓ,
அதுல அந்த கட்டடம் மட்டும் ஒரு பத்து ஏக்கரை தாண்டும் சுற்றளவு மட்டும், நடந்து கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட பேராலயம், அருமையான பேராலயம். அதுல நான் போய் த தரிசித்து விட்டு வரும்போது ஒரு இளைஞர் துறவி பார்த்தவுடன் கண்டுபிடித்தேன். துறவி வந்து என்னை கட்டிப்பிடித்து, சார் எப்படி இருக்கீங்க, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்க மாணவர், ஆங்கில இலக்கியம் நான் படித்தேன் உங்களிடம் என்று சொல்லி அலெக்சாண்டர் என்று தன்னுடைய பெயரை குறிப்பிட்டார்.
போட்டோ எடுத்துக்கொண்டார். மிக்க மகிழ்ச்சி அவருக்கு. இப்பொழுது கூட அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசுகிறார். அவர் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆங்கிலத்துறை தலைவர் ஜெயபால் அவர்களுடைய வகுப்பு தோழர் என்று சொன்னார்.
ஓஹோ, அதாவது உங்களுடைய மாணவர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள்.
அதற்கு ஒரே காரணம் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரி மட்டுமே. ஏனென்றால் இங்கு படித்த மாணவர்கள் எல்லாம் இயல்பாக அந்த திறமையால் உலகம் எங்கும் அவர்கள் பரவி இருக்கிறார்கள். இதற்கு இயேசு சபைக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அத்தகைய ஒரு கல்வியை வழங்கி வழங்கியிருக்கிறார்கள். ஷேக்ஸ்பியர் நாடகத்துல அவர் நடித்ததை நினைவு கூர்ந்தார். அப்ப அதை டைரக்ட் பண்ணீங்க சார், அதுல நான் நடித்தேன், இன்னைக்கும் மறக்க முடியாதுன்னு சொல்லி. அப்புறம் அந்த மருத்துவ குறிப்புகள்லாம் சொல்லுவேன் அவங்களுக்கு.
ஆ.
இந்த வெந்தயம் வந்து தினமும் உட்கொண்டால் நல்லது அப்படின்னு, இன்னைக்கும் அதை நான் செய்யறேன் சார், அது நல்லா இருக்கு உடம்பு அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ.
மகிழ் மகிழ்ச்சி.
ஸோ அதாவது நல்ல ஆசிரியருடைய தாக்கம் காலம் கடந்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க உங்களுடைய தாக்கத்தை பல இடங்கள்ல ஏற்படுத்தி இருக்கிறீங்க.
நன்றி.
நீங்க சந்திச்ச பல இடங்கள்ல பல கொட்டேஷன்ஸ் அல்லது இந்த மாதிரி வாசகங்கள் பார்த்திருப்பீங்க. அது ஏதாவது உங்களுக்கு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு மனசுல பதிகிற மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சென்ட் பால், அதாவது புனித பவுல் அடியார் என்று கிறிஸ்துவின் நாமத்தினால் என்ற பெயரால் என்னால் எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு என்ற அந்த வாசகம் என்னை கவர்ந்தது. ஆக ஒரு ஆன்மீக சக்தி என்பது காந்தி சொல்வது போல எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த ஆன்மீக சக்தி, த சோல் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள், அது ஒரு மனிதனை முழுமையாக இயக்குகிறது என்பதை உணர்ந்தேன் அந்த வாசகத்தின் மூலமாக.
ம்.
அது என்னை மிகவும் கவர்ந்தது. அதுபோல பல நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அங்கு நான் பார்த்தது இந்த ஐரோப்பிய நாடுகளில் அவர்கள் இதே சுய கட்டுப்பாடு. ஒரு இடத்துல பார்த்தோம், ஒரு காஃபி வாங்குறதுக்கு நம்ம எப்பயும் கும்பலா போய் வாங்கி தான் அப்படி பழக்கம். அப்ப அந்த பெண்மணி அதை ஒழுங்குபடுத்துகிறார். Please come in the queue, I won't give coffee அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
O O O ah. அதாவது பிசினஸ் நடந்தா போதும்னு நினைக்காம அங்கேயும் டிசிப்ளின்.
நினைக்காம டிசிப்ளின் தான் அவங்களுக்கு முக்கியம். அந்த டிசிப்ளினை நம்ம கத்துக்கணுங்கிறதையும் உணர்ந்தேன். ஆக நம்ம மக்கள்கிட்ட இல்லாம இல்லை, அதை நினைவுபடுத்துவதற்கு ஆட்கள் இல்லை. அதுதான் அதெல்லாம் பார்த்தேன். பிறகு அங்கு இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழல், முக்கியமா பசுமை, எங்கு பார்த்தாலும் மரங்கள், சாலை மருங்கிலும் சரி.
ம்.
அதனாலதான் அந்த ஐரோப்பிய நாடுகளில் அந்த குளிர் பிரதேசமாக இருந்தால் கூட அருமையான அந்த ரம்யமான சூழ்நிலை. இப்ப கொடைக்கானல் போறோம்னா ஏன் மரங்கள் அதிகமா இருக்கு, உச்சியில இருக்கு, அதனால குளுமையா இருக்கு, அதனால போறோம். அங்க வந்து இருபத்தி நாலு டிகிரி எப்பயும் குளுமையா இருந்ததை பார்த்தேன். ஐரோப்பிய நாடுகள் பயணம் மறக்க முடியாத ஒன்று.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு மூணு வார்த்தைகள் சொல்றேன். ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் பொழுது உங்களுக்கு டக்குன்னு மனசுல என்ன தோணுதுங்கிறத நீங்க சொல்லுங்க. குட்.
எனக்கு தோன்றுவது மகாத்மா காந்தியின் வாழ்க்கை.
Very good. Bad.
எனக்கு தோன்றுவது ஹிட்லர்.
ஹிட்லர். அக்லி.
எனக்கு தோன்றுவது சேட்டன்.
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 மிக்க மகிழ்ச்சி. இப்ப இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறீங்க. இந்த சமுதாயத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு மெசேஜ், இப்போ டீச்சர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இப்போ அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இந்த அடிப்படையில் இந்த சமுதாயத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இன்றைய சமுதாயம் கைபேசி என்ற அந்த செல்போன் அந்த தாக்கத்தால் மற்றும் அடிக்ஷன் என்று சொல்லக்கூடிய மது மயக்கம் மற்ற மயக்கங்களால் இன்று சீர்குலைந்து இருப்பதை கண்டு நாம் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறோம். இதற்கெல்லாம் விடிவு காலம் வர வேண்டும் என்றால் ஆசிரியர் பெருமக்கள், முக்கியமாக ஆசிரியர் பெருமக்கள் ஓய்வுக்கு பிறகும் இந்த இளைய சமுதாயத்தை எப்படி நல்வழிப்படுத்துவது, அவர்களை எப்படி ஆற்றுப்படுத்துவது, அவர்களை எப்படி முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்களை அவர் வாழ்க்கையை காண்பித்து தன்வயப்படுத்துவது. ஏனென்றால் ஆசிரியர்கள் என்று சொல்லும்போது அவர்களுக்கு இந்த கடமை என்றும் இருக்கிறது, கடைசி வரை இருக்கிறது. அந்த முறையில் எல்லா ஆசிரியர்களும் தங்களுடைய மாணவர்களை மீண்டும் பார்ப்பதோ அல்லது தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கு சென்று ஒரு இலவசமாக பயிற்சி கொடுப்பதோ மிகவும் முக்கியம். இதை நான் ஒரு செய்தியாக சொல்ல விரும்புகிறேன். அதே போல அரசு பணியாளர்களும் ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய திறமைகளை இந்த சமுதாயத்தில் எந்தெந்த முறையில் மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். ஆக ஓய்வு பெற்ற பிறகு நிச்சயமாக அந்த ஓய்வு என்பது அந்த பணியில் ஒரு நிறைவு. மற்றபடி ஓய்வு என்பது மனித வாழ்வில் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய செய்தியாக இருக்கிறது.
அதாவது நம்ம ஓய்வுன்னு சொல்லி சும்மா இருந்தோம் அப்படின்னா முதல்ல நம்முடைய வாழ்க்கையை அது நிறைய பாதிக்கும், நம்முடைய மனநிலையை பாதிக்கும்.
பாதி
நாலு பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழுகிற பொழுது நம்ம சந்தோஷமா இருக்கலாம், அவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
நிச்சயமாக.
நீங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறீங்க. இந்த ஓய்வுக்கு காலத்துல கூட இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிறது மாதிரி இந்த அரசியலை தேர்ந்தெடுத்து அது போக நிறைய பயிற்சிகள் கொடுத்து அது மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றிகள் நிறைய அடைய வேண்டும், உங்களால் இந்த சமுதாயம் மிகவும் பயன் பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி இவ்வளவு நேரம் எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கு நன்றி கூறி ஃபாஸ்ட் நியூஸ் சார்பிலே விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பேராசிரியர் நீங்கள், பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள். உங்களை என்றும் மறக்க முடியாது. உங்களுடைய வழிகாட்டுதல் என்றும் எங்களுக்கு தேவை. அந்த முறையில் நீங்களே வந்து நேர்முக தேர்வில் என்னை கேள்விகள் கேட்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். நன்றி, வணக்கம்.
நன்றி இளங்கோ, நன்றி, வணக்கம்.